அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் முருகனை நினைத்து பௌர்ணமி தினத்தன்று மாலை 6 மணிக்கு மேலே 11 ரூபாய் நாணயத்தை வைத்து இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் வந்து அடுத்த பௌர்ணமிக்குள்ளே வேண்டுதல் வந்து நிறைவேறும். என்ன என்ன வேண்டுதலுக்கெல்லாம் நம்ம வந்து முருகனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம ஒரு வேண்டுதல் நம்ம நினைக்கிறோம். ஒரு வீடு வாங்க வேண்டும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், என்ன வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வந்து முருகனை நினைத்து செய்யும்போது நிச்சயமாக அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வருகின்றது. வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிலேருந்து இரவு 8 மணிக்குள்ளே இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். முருகன் வழிபாடு வந்து பௌர்ணமி அன்றும் நம்ம செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வழிபாடு நம்ம எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த வழிபாடு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே செய்துக்கோங்க. முருகனுடைய படம் எல்லார் வீட்டில் கட்டாயமாக இருக்கும். முருகனுடைய படத்திற்கு வந்து செவ்வரளி பூக்களெல்லாம் நீங்கள் அலங்காரம் செய்துட்டு ஒரு மஞ்சள் நிற துணியோ அல்லது சிவப்பு நிற துணியோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நிறம் எடுத்துக்கோங்க. ஏன்னா சிவப்பும் அவருக்குரியது, மஞ்சள் நிறமும் நமக்கு வந்து வைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மஞ்சள் நிறம் அல்லது சிவப்பு நிற துணியை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு 1 ரூபா நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, 11 நாணயம் எடுக்கணும். 1 ரூபா நாணயமாக 11 நாணயம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு முருகனை வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நினச்சிட்டு அவரை வந்து மனதார மனமுருகி நம்ம பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா நம்ம மனமுருகி பிரார்த்தனை செய்தால் தான் அவருடைய மனம் வந்து குளிரும். ஏன்னா முருகன் வந்து நிச்சயமாக நம்மளுடைய மனசில் அவரை வந்து உணர முடியும். எல்லாராலையுமே கட்டாயமாக உணர முடியும். அதனால் நீங்கள் வந்து மனசளவை உருகி 11 ரூபாய் நாணயம் எடுத்து வைத்து உங்களுடைய வேண்டுதலை வந்து நினச்சிக்கோங்க. அது என்ன வேண்டுதலாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த வேண்டுதல் வந்து நியாயமாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். அந்த வேண்டுதலால் மற்றவர்களுக்கு எந்த தொல்லையும் இருக்கக்கூடாது. அப்படி தான் நம்ம வேண்டுதல் வைக்க வேண்டும். நம்ம வந்து நமக்காக வேண்டிக் கொள்ளலாம், நம்மளுடைய குடும்பத்திற்கு ஆள்களுக்காக நம்ம வேண்டிக் கொள்ளலாம், குழந்தைங்களுக்காக, கணவனுக்காக, அம்மா அப்பாவுக்காக, உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும், நல்ல ஒரு தொழில் வந்து நல்ல முன்னேற்றம் வேண்டுவதற்காக, சம்பள உயர்வு வேண்டுவதற்காக, வீடு மனை எல்லாம் வாங்குவதற்காக என்ன ஒரு வேண்டுதல் இருந்தாலும் ஒரே வேண்டுதல் மட்டும் வச்சுக்கோங்க. நிறைய வேண்டுதல் வைக்காதீங்க. இப்போ வீடு வாங்கணும் ஆசை இருக்கும், அக்கா வீடு வாங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலும், பிறகு அதுக்கூட சம்பள உயர்வு வேண்டுதல், பிறகு அதுக்கூட குழந்தைங்க நன்றாக படிக்கணும், எல்லாம் சேர்த்து ஒரே வேண்டுதலாக வந்து வைக்காதீங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் மாதம் முழுவதும் நீங்கள் நினச்சிட்டே முருகனை பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து அந்த நம்பிக்கை வந்து வெற்றியாகும், நடக்கும் உங்களுக்கு. ஆனால் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறின பிறகு கூட நீங்கள் அடுத்த பௌர்ணமிக்கு இன்னொரு வேண்டுதல் வைத்து, அல்லது வளர்பிறை செவ்வாய்க்கிழமை என்று இன்னொரு வேண்டுதல் வைத்து கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். ரொம்ப நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
நீங்கள் வந்து ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைத்தால் போதும். அது நெய் விளக்காக இருக்கலாம், நல்லெண்ணெய் விளக்காக இருக்கலாம். ஏற்றி வைத்துட்டு முருகன் பாதத்துக்கிட்ட வந்து சிலை இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, அந்த 11 ரூபாய் நாணயம் முடிச்சு போட்டு அவருடைய பாதத்தில் வச்சுருங்க. தினமும் முருகனுக்கு வந்து விளக்கேற்றி வைக்கணும். ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்தால் போதும். தினமும் நீங்கள் அந்த வேண்டுதல், ஒரே வேண்டுதல், என்ன வேண்டுதல் நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை நினச்சி தினமும் முருகன்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த பௌர்ணமிக்கு வச்சிங்க அப்படின்னா அடுத்த பௌர்ணமிக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். எப்போதும் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறின பிறகு அந்த 11 ரூபாய் நாணயம் எடுத்து முருகனுடைய கோயிலில் போய்ட்டு உண்டியில் காணிக்கையாக போட்டுருங்க. நிச்சயமாக இது வந்து முருகன் நடத்தி வைப்பார். நம்பிக்கையுடன் இருங்க. அது பணம் விஷயமாக இருக்கலாம், தொழில் விஷயமாக இருக்கலாம், குடும்ப சந்தோஷத்திற்காக, இல்லைன்னா திருமணம் நடக்க வேண்டும், எல்லா விஷயத்திற்குமே நம்ம முருகனை வந்து நினைத்து பிரார்த்தனை செய்து இந்த நாணயம் முடித்து வைக்கும்போது நிச்சயமாக நடக்கும். எந்த ஒரு கடவுள்கிட்ட நம்ம வந்து ஒரு வேண்டுதல் வைக்கும்போது நம்ம குலதெய்வத்தை நம்ம மனசார நினைக்கணும். ஏன்னா குலதெய்வம் தான் நம்மளுடைய வேண்டுதல் வந்து முருகன்கிட்ட கொண்டு போகிறது. எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் நம்மளுடைய குலதெய்வம் தான் அந்த தெய்வத்துக்கிட்ட போய் சேர்ப்பாங்க. அதனால் குலதெய்வத்தை மனசில் நினச்சி பிரார்த்தனை செய்துட்டு முருகனுக்கு 11 ரூபாய் நாணயம் முடிச்சு போட்டு வைத்து தினமும் நீங்கள் முருகனுக்கு வந்து விளக்கேற்றி வைங்க. ஒருவேளை ஒரு சில நாட்கள் வந்து உங்களால் விளக்கேற்றி வைக்க முடியல அப்படின்னா பிரச்சனை இல்லை. மாதவிடாய் 5 நாட்கள் ஆகுது அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. உங்களால் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் நீங்கள் விளக்கேற்றி வைங்க. காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு வேளை விளக்கேற்றி வைத்தா கூட போதும். விளக்கேற்றி வைத்து அந்த வேண்டுதலை தினமும் நீங்கள் வந்து முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நடக்கும். இது நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாருமே செய்து பாருங்கள். முருகன் நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார். முருகன் வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா எல்லா வேண்டுதலும் நிறைவேற்றி வைப்பார். அது நமக்கு நல்லதாகவே நமக்கு முடியும். ஒரு சில சமயம் நமக்கு வேண்டுதல் நிறைவேறவில்லை அப்படின்னா நீங்கள் கோபப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. அது நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறது பல வருடங்கள் ஆன பிறகு தான் நமக்கு புரியும். அதுவரை கொஞ்சம் நீங்கள் காத்திருக்க வேண்டும். நீங்கள் வந்து முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும், முருகனை வந்து புரிஞ்சுக்கணும். முருகனை மட்டும் இல்லை, கடவுளை எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ரொம்ப சாமி கும்பிட்றோமே, நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு நம்ம கடவுளை வந்து எப்போதுமே கோச்சிக்கக்கூடாது. நமக்கு வந்து எது நல்லதோ அதுதான் அவங்க செய்வாங்க. நம்மளுடைய ஆசைகளை அவங்கக்கிட்ட சொல்லிடணும். கட்டாயமாக அது நிறைவேறும். அது நமக்கு நல்லதாக அமையும் அப்படிங்கிறது விதி இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு சீக்கிரமாக நடக்கும். இல்லை கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஆனால் நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல் வந்து நல்ல விதமாக நமக்கு நடத்தி வைப்பார். ஏதாவது ஒரு மூலமாக நமக்கு நல்லதாகவே அது நடக்கும். பௌர்ணமி வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் சிலையெல்லாம் முருகனுக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நாள் வந்து அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். மற்றும் குலதெய்வ வழிபாடு, லக்ஷ்மி வழிபாடு, குபேர வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக வழிபாடு செய்து பாருங்கள். பக்கத்தில் ஆலயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமாக இருக்கும் பௌர்ணமி தினத்தன்று. இந்த பௌர்ணமி நாள் வந்து ரொம்ப சிறப்புக்குரிய நாள். அந்த நாளன்று என்ன வேண்டுதல் வைத்தாலும் நமக்கு நிறைவேறும். அதனால தான் பௌர்ணமி அன்று இந்த வேண்டுதல் வைத்து பாருங்கள் அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன். அது வெள்ளிக்கிழமை சேர்ந்து நமக்கு அமைந்து வருவதனால் இன்னமும் கூடுதல் சிறப்பு இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்துக்கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.